இருபதுக்கு இருபது போட்டிகளினுடைய முடிவை அறிந்து கொள்வதற்காக சூப்பர் ஓவர் வீசப்படும். அதாவது இரண்டு அணிகளுமே டையான ஓட்டங்களை பெறும் போது எந்த அணிக்கு வெற்றியை வழங்குவது என்பதை தீர்மானிக்கிறது தான் இந்த சூப்பர் ஓவர். ஒரு போட்டி முடிவடைந்து பத்து நிமிஷங்களுக்குள்ள சூப்பர் ஓவர் வீசப்பட வேண்டும். அதாவது சூப்பர் ஓவர் ஆரம்பிக்கப்பட வேண்டும். அது ஒரு மணித்தியாலத்துக்குள்ள எத்தனை சூப்பர் ஓவர்களும் வீசலாம் ஒரு முடிவை அறிந்து கொள்வதற்காக. நேற்றைய நாளில் வரலாற்றில் முதல் தடவையாக மூன்று சூப்பர் ஓவர்கள், மூன்று சந்தர்ப்பங்களில் சூப்பர் ஓவர்கள் வீசப்பட்டு ஒரு போட்டியினுடைய முடிவு அறியப்பட் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது, உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது நெதர்லாந்து மற்றும் நேபாள் அணிகளுக்கு இடையிலான போட்டி நேற்று இடம்பெற்றிருந்தது. முதலில் துடுப்படுத்த ஆடியிருந்த நெதர்லாந்து அணி நூற்று ஐம்பத்தி ரெண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள், ஏழு விக்கெட்டுகளை இழந்து. பதிலளித்த நேபாள் அணி நூற்று ஐம்பத்தி ரெண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள், எட்டு விக்கெட்டுகளை இழந்து. இது போட்டியினுடைய முடிவு முதலாவது சூப்பர் ஓவரை நோக்கி சென்றது. அப்போது துடுப்படுத்த ஆட வந்த நேபாள் அணி பத்தொன்பது ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள், ஒரு விக்கெட்டினை இழந்து. பதிலளித்த நெதர்லாந்து அணி கூட அதே பத்தொன்பது ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள். பிறகு நெதர்லாந்து அணி இரண்டாவது சூப்பர் ஓவர்ல முதலில் துடுப்படுத்த ஆடுவதற்கான சந்தர்ப்பத்தை பெற்று பதினேழு ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள். பதிலளித்த நேபாள் அணி கூட பதினேழு ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள். இரண்டு சந்தர்ப்பங்களில் சூப்பர் ஓவர் மூலமாக முடிவுகள் அறிவிக்கப்படவில்லை. மூன்றாவது சூப்பர் ஓவர் அப்பொழுது முதல்ல துடுப்படுத்த ஆடுவதற்கு சந்தர்ப்பத்தை பெற்றிருந்த நேபாள் அணி இரண்டு விக்கெட்டுகளை இழந்திருந்தது, எந்தவித ஓட்டமும் பெறாமல் நான்கே பந்துகளில். பதிலளித்த நெதர்லாந்து அணி முதல் பந்திலே சிக்ஸர் அடித்து இந்த போட்டியில் வெற்றியை உறுதிப்படுத்தி இருக்கின்றது, தன்வசமாகி இருக்கின்றது. அதாவது மூன்று சூப்பர் ஓவர்கள் மூலமாக ஒரு டி டுவெண்டி போட்டியினுடைய முடிவு நேற்றைய நாளில் எட்டப்பட்டிருக்கிறது. இதே மாதிரியான விறுவிறுப்பான போட்டிகளில் ஒன்றாகத்தான் இந்த டி டுவெண்டி போட்டிகள் தொடர்ச்சியாக மாறிக்கொண்டே இருக்கின்றன. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அந்த காலப்பகுதியில் இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தான் டி டுவெண்டி ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. உலக கிண்ணம் டி டுவெண்டி ஆரம்பமானது. ஐபிஎல் போன்ற பிரான்சிஸ் தொடர்கள் ஆரம்பமாகியிருந்தன. இதுல சூப்பர் ஓவர் அப்படின்றது விறுவிறுப்பான ஒரு ஒரு கட்டமாகத்தான் இருக்கும். நேற்று மூன்று சூப்பர் ஓவர்கள்ல தான் ஒரு அணி வெற்றியை உறுதிப்படுத்தி இருக்கின்றது என்பது மிகவும் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம்தான். அதே போல இன்னொரு இன்றைய நாளில் பங்களாதேஷ் மற்றும் இலங்கை அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் போட்டி இடம்பெறுது. இந்த டெஸ்ட் போட்டியோடு இலங்கை அணியினுடைய வீரர், முன்னாள் கேப்டன், சகலத்துறை வீரர் angelomathiews ஓய்வு பெறுகின்றார். டெஸ்டிலிருந்து ஓய்வு பெறுகிறார். இதுவரை மொத்தமாக நூற்று பதினெட்டு டெஸ்ட் போட்டிகளை விளையாடி எண்ணாயிரத்தி நூற்று அறுபத்தி ஏழு ஓட்டங்கள், முப்பத்தி மூன்று விக்கெட்டுகள். ஓடி போட்டிகளை பொறுத்த மட்டும் இருநூற்றி இருபத்தி ஆறு போட்டிகளை விளையாடி ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து பதினாறு ஓட்டங்களையும் நூற்றி இருபத்தி ஆறு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருக்கிறார். டி டுவெண்டி போட்டிகளில் மொத்தமாக தொண்ணூறு போட்டிகளில் விளையாடி ஆயிரத்தி நானூற்று பதினாறு ஓட்டங்கள், நாற்பத்தைந்து விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருக்கிறார். ஆஞ்சலோ மேத்யூஸுக்கு இது ஒரு சென்ட் ஆஃப் கொடுக்கின்ற ஒரு ஒரு போட்டியாகத்தான் இது மாறி இருக்கின்றது. இந்திய அணியினுடைய rohithsharma சொல்லியிருக்கிறார், அதாவது அண்டர் நைன்டீன்ல இருந்து நாங்கள் ரெண்டு பேருமே எதிர் எதிராக விளையாடி வர்றோம், அஞ்சி உங்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்ற விஷயத்தை சொல்லியிருக்கிறார். அதே போன்று சுரேஷ் ராய்னா, இலங்கை அணியினுடைய முன்னாள் தலைவர் dimuthkarunaratne உள்ளிட்ட வீரர்கள், lasithmalinga போன்றவர்களும் வீடியோ மூலமாக ஆஞ்சலோ மேத்யூஸுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்த வண்ணம் இருக்கிறார்கள். அந்த வீடியோ காட்சிகளை இப்போது நீங்க பார்க்கலாம்.
Hey Angie, congratulations on your fantastic test career. It's your last test match. I just want to wish you and the team the very best. Um, over the years, we've had really good battles right from our under nineteen days, uh, what you have done for your country. Um, and uh, it is something which has not been achieved by many people, uh, what you have achieved. Uh, happy retirement, enjoy it, uh, and uh, we'll see you on the other side, bro. All the best.
Angie, ඔයා ක්‍රීඩා කරන අන්තිම ටෙස්ට් මැච් එක. ඉතින් නායකයෙක් විදියටත් ක්‍රීඩකයෙක් විදියටත් ශ්‍රී ලංකා ක්‍රිකට් එකට කරපු දේවල් මම අමුතුවෙන් කියන්න ඕනේ නෑ. ඒක හැමෝම දන්න දෙයක්. ඉතින් මං ඔයාලට විශ් කරනවා මේ තරඟේ හොඳින් ක්‍රීඩා කරලා සතුටින් සමුගන්න කියලා.
විශ් කරන්න ඕනේ ඔයාගේ වන්ඩර්ෆුල් ටෙස්ට් කැරියර් එකට. ටෙස්ට් මැච් එකසිය දහනවයක් කියන්නේ ඇන්ජි ලේසි පහසු වැඩක් නෙමෙයි. ඒකට thank you Angie. And uh, yeah, අපි දැන් එකට ගොඩක් කල් සෙල්ලම් කරලා තියෙනවා. සමා වෙන්න ඕනේ මට ඔයාගේ අන්තිම මැච් එක බලන්න එන්න බැරි වෙච්ච එක ගැන. හැබැයි මම මේ ඉඳන් හැමදේම බලනවා. ඉතින් ඇන්ජලෝ, good luck.